வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சாரதா நவராத்திரியில உங்களை எல்லாரையும் வந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த சாரதா நவராத்திரியில பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நாள் வந்து நம் தாய் வாராகிக்கு வந்து பஞ்சமி வருது, வளர்ப்பிறை பஞ்சமி. அந்த பூஜையை தான் நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சமி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் பஞ்சமி. அதனால தான் தாயாருக்கு வந்து நம்ம நேற்றே அலங்காரம்லாம் செஞ்சு இன்னைக்கு பூஜையை வந்து நம்ம சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி தான் ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடுவோம். இந்த சாரதா நவராத்திரி வந்து நம்மளுக்கு வந்து அந்த கொலு வைக்கிறது அந்த பழக்கம் வந்து என்னுடைய மாமியார் வீட்டு சைட்லேயும் அந்த பழக்கங்கள் கிடையாது, அம்மா வீட்டு சைட்லேயும் வந்து அந்த பழக்கங்கள் வந்து கிடையாது. போன நவராத்திரியும் பார்த்தீங்கன்னா இந்த சாரதா நவராத்திரியில தாயாரை வந்து அலங்காரம் பண்ணி நம்ம இந்த பஞ்சமியில் எப்பவுமே நம்ம அலங்காரம் பண்ணி வீட்டில் வந்து பூஜைகள்லாம் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த கொலு வைக்கிற பழக்கங்கள் இல்லை அப்படின்றதுனால வந்து தாயாரே வந்து நம்மளுக்கு எந்தெந்த பூஜைகள் பண்ணாலும் தாயார் அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டில் பூஜை செய்யறது அதுவே ஒரு பழக்கமாக வச்சுருக்கோம். தாயார் பார்த்தீங்கன்னா இந்த அலங்காரத்தில் நம்ம வீட்டில் எத்தனை நாள் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது புதன்கிழமை வரைக்கும் தாயார் வந்து அலங்காரம் இந்த அலங்காரத்திலே காட்சி கொடுத்துட்ருப்பா. அதுக்கப்புறம் தான் தாயாரை வந்து நம்ம மலை ஏற்றுவோம். தாயாருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வீட்டில் தாயாருக்கு நைவேதனங்கள் வச்சு பூஜைகள் பண்ண போகிறோம். இந்த நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நவராத்திரிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அதுக்கும் வேற நான் போகணும். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்குறேன், லாங் வீடியோ வராது அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நான் லாங் வீடியோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் நைவேதனம் வைக்கிறது, தாயாருக்கு பூஜை பண்ணுறது அதெல்லாம் வந்து ஷார்ட்ஸாக கொடுக்குறேன் நான். காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா பஞ்சமிக்கு வந்து தாயாருக்கு மாலெல்லாம் வாங்கணும், கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கணும், அப்புறம் பழங்கள், காய்கறி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இங்கே வாங்கினா அந்த அளவுக்கு சரி வராதுன்றதுனால நம்ம கோயம்பேடுக்கு காலையிலே போயிடுவேன். போயிட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. இனிமே வந்து இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். தாயார் வந்து அலங்காரம் பண்ணி தாயார் ரெடியாக இருக்காங்க. ஆனால் வீட்டில் வந்து இப்போ வேலைகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு பஞ்சமி பூஜைக்கோசம் இந்த வேலைகள்லாம் நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டாள் மாலை ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த பால்சம் பூ இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து மாலை செஞ்சு வச்சுருந்தாங்க. சரி, அதையும் ஒரு மாலை, ரெண்டு மாலை வாங்கியாச்சு இன்னைக்கு தாயாருக்கு பஞ்சமிக்கு. மஞ்சள் சாமந்தியும் பார்க்கறதுக்கு நல்லா பெரிய பெரிய இதழோட நல்லா இருந்தது. சரி, அதையும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த லாவெண்டர் கலரில் இருக்கக்கூடிய இந்த சாமந்தியும் வாங்கியாச்சு. அப்புறம் தாயாருக்கு மிகவும் பிடித்த இந்த மறிக்கொழுந்து, தவனம், அதுக்கப்புறம் தாமரைப்பூவு, அப்புறம் கனகாம்பரம், அப்புறம் பெங்களூர் ரோஸு, அப்புறம் பன்னீர் ரோஸ் கொஞ்சம், அப்புறம் டேரி பூ, அதுக்கப்புறம் சம்பங்கி, இதெல்லாம் வந்து மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். தாயார் பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ வந்து தாயாருக்கு வந்து இந்த ஆண்டாள் மாலையை வந்து போட்டு விடுறேன் தாயாருக்கு.
ஆண்டாள் மாலை போட்டோம். இப்போ வந்து இந்த பால்சம் மாலை, இந்த பால்சம் பூ இருக்கு இல்லையா, அதுலேயே ஒரு மாலை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆஷாட நவராத்திரி கூட பார்த்தேன், ஆனால் கிடைக்கல. நம்ம போவா கட்டியும் காலி ஆயிடுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மாலை வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த மாலை வந்து நம்ம கண்ணில் பட்டு இது வந்து தாயாருக்கு அவளுடைய சாரீக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூட்டபிள் ஆயிடுச்சு. ரெட் கலர் சாரீ, அதுக்கேற்ற மாதிரி தாயாருக்கு பூ மாலையும் வந்து நல்ல ரெட் கலர்லேயே அமைஞ்சிடுச்சு. பார்க்க தாயார் வந்து அவ்வளோ லட்சணமாக இருக்கிறா. தாயாருக்கு மாலைலாம் சாத்தின பிறகு ரொம்ப அழகா காட்சி கொடுக்குறா. சொல்லுவோம் இல்லையா, சாமுந்திரிக்கா லட்சணத்தோட இருக்கிறா ஒரு பெண் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து தாயார் வந்து அவ்வளோ அழகா காட்சி கொடுக்குறா. இந்த அலங்காரம் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க எனக்கு. தாயார் வந்து எப்பவுமே நம்ம அழகா உட்கார்ந்த கோலத்துல அலங்காரம் பண்ணி வைப்போம். இந்த வாட்டி வந்து தாயார் கொலுசெல்லாம் போட்டுட்டு அழகா நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் தாயாரை வந்து இந்த அலங்காரம் வந்து நான் செஞ்சிருக்கேன். தாயார் வந்து அழகா காலில் வந்து கொலுசு போட்டுட்டு அழகா நின்னுன்னு இருக்கா. உண்மையாவே வீட்டுல வந்து தாயார் அழகா நின்னுட்டு இருக்கா மாதிரியே இருக்கு. வீடெல்லாம் அந்த கொலுசு சத்தம் கேட்குற மாதிரியே அந்த வைப்ரேஷன் இருந்துன்னே இருக்கு. தாயார் வந்து அவ்வளோ ஒரு அனுகிரகம் அருள் பாலிக்கிறா. அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து தேவி அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரதா நவராத்திரியில இந்த பஞ்சமியில நான் தாயார்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, தாயாருக்கு வந்து நல்ல சலங்கு வச்ச கொலுசு வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தாயார் ஏற்கனவே வந்து அந்த தண்டை கொலுசு தான் வாங்கி போட்டிருந்தேன். அது வந்து நம்ம சேனல்ல எல்லாரும் சொல்லிட்டே இருந்தீங்க. அதனால தான் சரி தாயாருக்கு நல்ல சலங்கு வச்ச கொலுசு இந்த நவராத்திரியில போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொலுசு வந்து எப்போ வாங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு டிஆர்ஜி போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன் நான். அது வந்து சைஸ் எல்லாம் பார்த்து தான் வாங்கினேன். அப்படியே குழந்தை கால் கொலுசா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கரெக்டாக அமைஞ்சிடுச்சு தாயாருக்கு. என்னமோ தாயாருக்கே செஞ்ச மாதிரி காலுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைப்பா தேவிக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்கு போட்டு விட்டோன்னே. தாயாருக்கு வந்து பஞ்சமிக்கு வந்து இன்னைக்கு நைவேத்தனமாக எலுமிச்சம்பழம் சாதம் தான் தேவிக்கு வந்து நைவேத்தனமாக வைக்க போகிறோம். லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் தேவிக்கு. இது வந்து நம்ம வீட்டில் பூத்த அந்த அடுக்கு மல்லி. இது இதையும் வந்து இப்படி வச்சிடுறேன். ஏன்னா தாயாருக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஏன்னா மாலைலாம் போட்டிருக்கா. சரி இந்த அடுக்கு மல்லியும் அப்படியே வச்சிடலாம் அவ பக்கத்துலேயே அப்படின்ட்டு வச்சுட்டேன். பூவெல்லாம் வந்து நம்ம வீட்டில் பூக்கிற பூ இது, இந்த கலர் பூவெல்லாம் இதெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு வச்சாச்சு.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி என் தாய் வாராகியை வந்து மனசார வேண்டிக்கிறேன். அஷ்ட வாராகினுடைய அனுகிரகமும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி இந்த நவராத்திரியில தாயாரை வந்து மனசார பூஜை பண்ணுறேன். நம்ம தாயாரை அலங்காரம் பண்ணாலும் தாயாரை வந்து அமர வச்சு தான் நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி தான் தாயாரை வந்து அப்படியே நிற்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது எதுக்குன்னா அந்த கொலுசு போட்டு நல்லா அழகாக தாயாரை அப்படியே நிற்க வைக்கலாம் அப்படின்ட்டு. இந்த நிற்க வச்ச அலங்காரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. தாயார் வந்து அப்படியே ஒரு குட்டி பொண்ணு மாதிரி இருக்கிறா. அப்படியே தூக்கி இடுப்புல வச்சுக்கலாம் பொழுது அவ்வளோ ஆசையா இருக்கு. அம்பால பார்த்துக்கிட்டே வேலையே ஓடவே மாட்டேங்குது. அவ முன்னாடியே வந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. அதாலே வேலைகள் எல்லாமே தாமதமாவே நடக்குதுன்னா பாருங்களேன். நம்ம வீட்டுல நம்ம எப்பவுமே வாராகி தாயார் அலங்காரம் பண்றப்போ தாயாருக்கு வந்து சில்க் சாரீ தான் பெரும்பாலும் கட்டுவேன் நான். இந்த வாட்டி தாயார் வந்து அவங்களுக்கு வஸ்திரம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ தான். இந்த ரெட்டப்பட்டா பார்டர்ல வந்து காட்டன் சாரீ தான் கட்டியிருக்கேன். இந்த கலர் எப்படி இருக்கு அப்படின்றதும் எனக்கு கமெண்ட்ல தெரியுங்க. தாயாருடைய சாரீ எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் எனக்கு கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வளர்ப்பிறை பஞ்சமிக்கு வந்து நம்ம வெற்றிலை தீபம் தான் தாயாருக்கு ஏற்றி வைக்க போகிறோம். இந்த வெத்தலையை பார்த்தீங்களா நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அஞ்சு வெத்தலை எடுத்துக்கணும். அது மாதிரி அஞ்சு வெத்தலை எடுத்திருக்கேன் நான். இதில் அப்படியே சந்தன குங்குமம் வச்சு இந்த ஒரு பெரிய தாம்பல் தட்டில் இப்படி அரேஞ்ச் பண்ணிக்கணும். நான் வந்து சிகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம் தீபத்துக்கு. தாயாருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றலாம். வெற்றிக்குரிய தேவி தாய் வாராகி. அதனால வந்து வெற்றிலை தீபம் வந்து தாராளமாக போடலாம் தாய் வாராகிக்கு. இதை பற்றி ஒரு பதிவு வந்து நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். நடுவில் வந்து அழகாக ஒரு தாமரை பூ வச்சுருக்கேன். சுற்றி வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அஞ்சு தீபத்தால் தாயாருக்கு வந்து ஆரத்தி எடுக்க போகிறேன். இப்போ சாயந்தரம் நைவேதனம் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு வந்து பேரிச்சம்பழம் தான் நைவேதனமாக வச்சுருக்கேன். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பஞ்சமி பூஜை நம்ம வீட்டில் இப்படி தான் நடந்தது. இன்னைக்கு வாராகியுடைய அலங்காரம் எப்படி இருக்குன்றதை மறக்காம எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அஸ்வாரூடா வாராகினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.